Nexito 10 mg எப்படி மேம் ஸ்டாப் பண்ணுறது? இதுவே இன்னொருத்தர் கேட்டிருந்தாங்க, எஸ்சிட்டலோப்ராம் அண்ட் குளோனாசிபாம் காம்பினேஷன் சாப்பிடலாமா? ஓகே, ஒன்று வந்து எஸ்எஸ்ஆர்ஐயில் வரும், மூட் எலிவேஷனுக்காக கொடுக்கறது, ஸ்லோ ஆக்டிங். குளோனாசிபாம் என்னது? அது வந்து ஒரு செடேட்டிவ் அண்ட் ஹிப்னாட்டிக்ஸில் வரும். அப்படி மனதை காம் பண்ணி தூக்கம் வரவழைக்கும். ஸோ குளோனாசிபாம் ஒரு உடனே ஆக்ஷன் வந்துடும். சாப்பிட்டு கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷத்துலேயே நல்ல ஆக்ஷன் வந்துடும். ஓகே, ஸோ அந்த Nexito ஃபோர்ட் அதுலேயும் செடேட்டிவ் பொட்டென்ஷியல் உண்டு. ஸோ நீங்கள் போய் டாக்டர்கிட்ட போய் எனக்கு தூக்கமே இல்லை, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ரொம்ப வேதனையாக இருக்குது, நிறைய பேர் இவ்வளோ ஃபீல் பண்ணுவீங்க. ஆனால் டாக்டர்கிட்ட போய் சொல்லும்போது இந்த டாக்டரை எப்படியாவது புரிய வைக்கணுமே அப்படின்ட்டு உங்களை அறியாமல் அதை பெருசாக சொல்லுவீங்க. ஓகே, தூக்கம் கொஞ்சம் இருந்திருக்காது, பட் அது தூக்கமே இல்லை டாக்டர் அப்படிம்பீங்க. நான் தூங்கி எத்தனையோ வருஷமாச்சு டாக்டர் அப்படிவீங்க, அப்படின்னு சொல்லுவீங்க. இதை நோண்டி நோண்டி தோண்டி தோண்டி துருவி துருவி கேட்டால் தான் ஓகே நிறைய நேரம் தூங்குறீங்க. ஹஸ்பண்ட்டை கேட்டால் ஹஸ்பண்ட் நல்லா கொரட்டை விட்டு தூங்குறா மேடம், எனக்கே பொறாமையாக இருக்கும், ஆனால் உங்கள்கிட்ட வந்து நான் வருஷக்கணக்காக தூங்கலைன்னு சொல்கிறா அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, ஸோ இதெல்லாம் சகஜம், இதெல்லாம் ரிலேட்டிவ் சப்ஜெக்டிவ் ஃபீலிங்ஸ். நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதற்கு ஏற்ப டாக்டர்ஸ், அவங்களும் சில டாக்டர்ஸ் ரொம்ப பயந்துக்கலாம், ஐயோ அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தூக்க மருந்தும் மூட் எலிவேஷனையும் சேர்த்து கொடுக்கலாம். இந்த காம்பினேஷன் டேப்லெட்ஸ் எப்பமும் ஆபத்து தான், எப்பமும் ஆபத்து. தூக்கம் கொடுக்கக்கூடிய ஒரு அடிக்ஷன் ஃபார்மிங் பொட்டென்ஷியல் உள்ள குளோனாசிபாம், டயாசிபாம், பென்சோடயசபின் குரூப், இதோட இந்த ஃபோர்ட் அப்படின்னு வரதெல்லாம் யூஸ்வலாக Nexito ஃபோர்ட் அதெல்லாம் அப்படி தான். ஓகே, அதோட விட அதனுடன் இன்னொரு ஸ்லோ ஆக்டிங் ஒரு டேப்லெட்டை காம்பினேஷனில் கொடுக்கும்போது இந்த டேப்லெட்லேருந்து விடுபட முடியாமல் போயிடும். அப்போ நான் வந்து முன்னால் என்ன சொல்லியிருக்கேன், ஓகே ரெண்டையும் பிரிங்க, ஃபஸ்ட்டு குளோனாசிபாமை நிப்பாட்டுங்க, உங்களுடைய பிளெயின் டேப்லெட்டுக்கு வாங்க, எஸ்சிட்டலோப்ராம் மட்டும் சாப்பிடுங்க, ஓகே அப்படின்னு சொல்லி தான் சொல்லியிருக்கேன். இப்போ ஒருத்தங்க என்ன சொல்கிறாங்க, after pregnancy ma'am Nexito 10 mg எப்படி மேம் ஸ்டாப் பண்ணுறது? ஆஃப்டர் ப்ரெக்னன்சி 7 இயர்ஸாக Nexito ஃபோர்ட் போட்டு இருந்தேன், உங்கள் வீடியோ பார்த்த அப்புறம் Nexito 10 எடுக்கிறேன், ஆனால் ஸ்டாப் பண்ண முடியலை ma'am, please help me ma'am கேட்டிருக்காங்க. ஓகே, நெக்ஸிட்டோவை குறைக்கணும், குறைச்சி ஸ்டாப் பண்ணணும். ஆனால் அதுக்கு முடியாமல் இருக்கும்போது திருப்பி திருப்பி உங்களுக்கு அந்த சேம் எந்த பிரச்சனைக்காக நெக்ஸிட்டோவை தொடங்குனீங்களோ அந்த பிரச்சனையிலேருந்து மீள முடியாமல் குறைச்சா திருப்பி அந்த பிரச்சனை வந்துடும். லைக் பயம், டென்ஷன், அங்ஸைட்டி, ஒரி, அப்படி அது ரிலாப்ஸ் ஆகும் சிம்டம்ஸ். அப்படி இருந்துச்சுன்னா எப்படி மேனேஜ் பண்ணணும்? உங்களுடைய மனதை தெம்புபடுத்தணும், ஸ்ட்ராங் ஆகணும். Normal variations in the external environment, நம்ம மனது ஸ்ட்ராங்காக இருக்கும்போது சுற்றுப்புற சூழ்நிலை கொஞ்சம் தப்பு இருந்தாலும், ஹஸ்பண்ட் கத்துனாலும், பிள்ளைகள் சொன்ன பேச்சு கேட்காட்டாலும், பாஸ் வேலைக்கு போகிற இடத்துல கத்துனாலும், எக்ஸாமினேஷன் எழுதி ஃபெயில் ஆனாலும், இப்படிப்பட்ட எக்ஸ்டர்னல் என்வாயன்மெண்ட்டில் உள்ள வித்தியாசங்களை ஒரு ஸ்ட்ராங் மனசு அழகாக தாண்டி வரும். ஓகே, ஸோ மனசு ஸ்ட்ராங் ஆகணுமா? உங்களுக்கு தேவையான சப்ளிமெண்ட்ஸ், பிரெயின் ஹெல்த்துக்கே உரிய சப்ளிமெண்ட்ஸ். எல்லார்ட்டையும் காலுக்கு என்ன வேணும், எலும்புக்கு என்ன வேணும், உடனே சொல்லிடுவாங்க கால்சியம் வேணும் மேடம். ரத்தத்துக்கு என்ன வேணும், ரத்தம் நல்லா இருக்கணும்னா என்ன வேணும், அயன் வேணும் மேடம். கண் பார்வைக்கு என்ன வேணும், விட்டமின் ஏ வேணும் மேடம். துல்லியமாக அடிப்பாங்க. சரி, உங்கள் இவ்வளோ பெரிய மூளைக்கு என்ன வேணும் தெரியாது, நிறைய டாக்டர்ஸ்க்கே தெரியாது. மூளைக்கு எனர்ஜி கொடுக்க, சத்து கொடுக்க, தெம்பு கொடுக்க, அதுதான் உங்கள் உடம்பு எவ்வளோ தான் உழைச்சாலும் அந்த மூளை உழைச்சிச்சுன்னா ஹைலி அது எனர்ஜி அப்படி உரியும். ஓகே, சில கார் 1 லிட்டர் போட்டோம்னா ஒரு 30 கிலோமீட்டர் ஓடுன்னு வைங்க. சில கார் எவ்வளோ போகும், 10 கிலோமீட்டர் கொடுக்கும். High energy, high efficient cars, sport cars. So அதே மாதிரி தான் நம்ம பிரெயின் ஒரு ஹையாக எனர்ஜியை உரியிற ஒரு விஷயம். அந்த மூளையை பற்றி இப்போ தான் கண்டுபிடிக்கும். மூணுலே போய் ஏதோ 1968லே லேண்ட் ஆயிட்டாங்கன்னு என்னத்தையோ சொல்கிறாங்க. ஆனால் இந்த மூளையை பற்றி இப்போ தான் புரியுது நமக்கு. ஓகே, மன வியாதிகள் ஜஸ்ட்டு சில சத்துக்கள் குறைவுனால, எஸ் அயோடின் குறைவுனால ஏற்படக்கூடிய மிக்சடிமா, ஹைப்போதைராய்டிசம், மிக்சடிமா மேட்னஸ் வர கொண்டு போகும். கிரிட்டினிசம் இருக்கும், பிள்ளை வளராது, ஐக்கியூ இருக்காது, மக்கா இருக்கும். அப்போ அந்த அயோடின் சார்ந்த பொருட்களை கொடுத்தாலே உங்கள் தைராய்டு ஹார்மோன் நல்லா வேலை பார்க்கும். ஸோ இப்படிப்பட்ட சிம்பிள் சிம்பிள் சப்ளிமெண்ட்ஸ், அயோடினைஸ்டு சால்ட் கொண்டு வராங்க. கவர்மெண்ட் ரூல் போடுது. மெக்னீஷியம் மாய்ஸ்சரைசிங் க்ரீம்லெல்லாம் மெக்னீஷியம் சேருங்க. எஸ், யூஎஸ்லலாம் இதை லாவாக்குறாங்க. ஸோ இப்படிப்பட்ட விஷயங்களை டாக்டர்ஸ் புரிந்து அறிந்து ரிசர்ச்சர்ஸ் கண்டுபிடிப்பாங்க. ரிசர்ச் பண்ணி டாக்டர்ஸ் அதை பேஷண்ட்டோட இன்டராக்ஷனில் பேஷண்ட்டுக்கு புரியும்படி சொல்லி, ஓகே, இது எல்லாத்தையும் நம்ம சரி கட்டும் போது நம்ம ஈஸியாக இந்த Nexito இல்லாமல், Nexito என்னது க்யூர். ஒரு டிசீஸ் வந்துருச்சுன்னா, ஒரு டிஸார்டர், ஆங்ஸைட்டி டிஸார்டர் அப்படிலாம் வந்துருச்சுன்னா உங்கள் வாழ்க்கையை பாதிக்கும் போது இந்த prescription tablets with side effects எழுதி தான் கொடுப்பாங்க. ஆனால் அது எனக்கு வேண்டாம், அதை ஸ்டாப் பண்ணணும், 7 வருஷமாக சாப்பிட்டுட்டேன், நீங்கள் சொன்ன மாதிரி நான் அதில் அந்த குளோனாசிபாம் எடுத்துட்டேன், செடேட்டிவ் பொட்டென்ஷியல் இல்லை, வெறும் எசிட்டலோப்ராம் தான் சாப்பிட்றேன், இதை நான் என்னால் குறைக்க முடியல, எப்படி குறைப்பது? இங்கே தான் உங்களுக்கு விட்டமின் டி வேணும், எல்லாமே தெராப்பட்டிக் டோஸ் வேணும்.
இந்த மற்றவங்கெல்லாம் இதெல்லாம் சாப்பிட்றது இல்லையா, ஆனால் நல்லா நடமாடுறாங்களே மேடம், எதுக்கு என்னைய மட்டும் சாப்பிட சொல்கிறீங்க, என்னைய மட்டும் ஏன் கூட டோஸ் சாப்பிட சொல்கிறீங்க, லோடிங் டோஸ் எனக்கு ஏன் கொடுக்குறீங்க? எஸ், அவங்களுடைய மூளையுடைய தேவை அவ்வளவு தான். உங்களுடைய அப்சார்ப்ஷன் உங்கள் மூளை எனர்ஜிக்கு தேவையானது. ஓவர் திங்கிங் பண்ணுறீங்களா? சிலவங்க நிறையா பெரிய ரிசர்ச்சராக இருக்க மாட்டீங்க, ஆனால் ஓவர் திங்க் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. காத்துட்டு பெறாத விஷயத்த ஒரு நாள் முழுக்க திங்க் பண்ணுவீங்க. ஸோ அப்படி இருக்கும்போதும் ஓவர் ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த சப்ளிமெண்ட்ஸை நீங்கள் நல்லா சாப்பிட்டுக்கலாம், அதில் நல்ல யூஸ் இருக்கும். Okay, basic 6 supplements: vitamin D, B complex, magnesium, omega 3. Okay, and உங்கள் எக்ஸஸ் எனர்ஜி ப்ரொடியூஸ் ஆகுதா, பிரெயின் எனர்ஜி ப்ரொடியூஸ் ஆகுதா, அதை காம் பண்ண கூல் பண்ண மெலட்டோனின். ஓகே.